இன்றைய குட்டி நம்ம பண்ணையில் இருக்கிறது 2 சிப்பிப்பாறை இந்த ஆண் குட்டி இருக்குது. ஒரு குட்டி 5000 ரூபாய்க்கு கொடுக்கலாம், 45 நாள் ஆச்சு. அடுத்தது ராஜபாளையம் 65 நாளில் ஒரு குட்டி இருக்குது, 13,000 ரூபா. 45 நாளில் ஒரு குட்டி இருக்குது, 11,000 ரூபா. வேக்சின் போட்டாச்சுங்க. கோம்பையில் பெண் குட்டி 4 குட்டி இருக்குது. ஒரு குட்டி விலை 10,000, இன்னொரு குட்டி விலை 5000. இந்த சின்ன குட்டியில் நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கிற குட்டி 3000, லைட் கலரில் இருக்கிற குட்டி 2000. அது போக நிறைய நாய்க்கு சினையில் இருக்குது. இன்னும் 10 நாள் 15 நாளில் கொடுக்குற கண்டிஷனில் குட்டிகள் இருக்குது. 3000த்துலேருந்து 30,000 வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து ரேட்டுங்க. தமிழ்நாட்டு ப்ரீடான கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த 4 ப்ரீடு நீங்கள் வாங்கிக்கலாம். புக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை நாளில் எந்த கலரில் எந்த குவாலிட்டியில் வேணுங்கிறத சொன்னீங்களோ 15 நாள்லேருந்து 30 நாளில் கொடுப்போம். இனச்சேர்க்கைக்கு 16 நாள் ஆண் நாய்கள் வச்சுக்கிறோம். இனச்சேர்க்கைக்கு ஹேண்ட்லர் பீஸ் வாங்க மாட்டோம், போர்டிங் சார்ஜ் வாங்க மாட்டோம், ஒரு குட்டி மட்டும் எடுத்துக்குவோம். இனச்சேர்க்கைக்கு வந்ததிலிருந்து குட்டி விற்பனை செய்கிற வரைக்கும் சப்போர்ட்.